கேரள வயநாடு மக்களுக்காக ஈரோட்டில் நிதி திரட்டிய மனிதநேயமிக்க நண்பர்கள். கேரளா வயநாட்டில் நிலச்சரிவின் காரணமாக ஏராளமான பொதுமக்கள் அவதியுற்று வரும் நிலையில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து நிதி உதவி மற்றும் பொருளுதவி வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோட்டில் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலச்சங்கம் மற்றும் கருங்கல்பாளையம் நண்பர்கள் ஆகியோர்கள் இணைந்து வருடா வருடம் பழனி யாத்திரை செல்லும் முருகன் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குதல், மருத்துவ சிகிச்சைக்காக சிரமப்படுபவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை இடைவிடாது செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கேரளா வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி உதவி வழங்க ஈரோடு கருங்கல் பாளையத்திலிருந்து மணிக்கூண்டு வழியாக பன்னீர்செல்வம் பார்க் வரை சென்று கடைகள் மற்றும் பொதுமக்களிடமிருந்து நிதியுதவி திரட்டும் பணியில் ஈடுபட்டனர். பொதுமக்களும் தாமாக முன்வந்து நிதியுதவியை வழங்கினார்கள்.
அண்ணா சும்மா அப்படியே ஆ ஓகேண்ணா ஆ தேங்க்யூண்ணா போதுண்ணா.